Chhattisgarh மாநிலத்துல பாதுகாப்பு படையினருடைய துப்பாக்கிச் சூட்டுல 30 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. Chhattisgarh ல இப்போ பாஜக ஆட்சி நடக்குது. முதல்வரா விஷ்ணுதேவ் சாய் இருக்காரு. இந்த மாநிலத்துல மாவோயிஸ்டுகள் நடமாட்டம்ங்கிறது இருக்கு. மாவோயிஸ்டுகளுடைய செயல்பாட்டை தடுக்க மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில ஆண்டுகள்ல Chhattisgarh ல மாவோயிஸ்டுகள் இல்லாத நிலை உருவாக்கப்படும்னு மத்திய உள்துறை அமைச்சர் amit shah சூளுரைச்சிருக்காரு. மேலும் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. அந்த வகையில நேற்று இரவு 30 மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினரால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. Chhattisgarh மாநிலம் நாராயணபுரா மாவட்டத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பாஸ்டார் பிராந்தியத்துல அபுஜ்மாத்ங்கிற வனப்பகுதியில maoist நடமாட்டத்தை கண்காணிக்கக்கூடிய பணியில அந்த மாநில போலீசார், பாதுகாப்பு படையினர் மதியம் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இந்த வனப்பகுதிங்கிறது நாராயணபுர், தாண்டிவாடா மாவட்டங்களுக்கு இடையே அமைஞ்சிருக்கு. இந்த கண்காணிப்பு பணியினப்போ பாதுகாப்பு படையினரை பார்த்த மாவோயிஸ்டுகள் துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. இதனால பாதுகாப்பு கருதி போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் மாவோயிஸ்டுகளை நோக்கி மறு துப்பாக்கி சூட்டை ஈடுபட்டிருக்காங்க. நீண்ட நேரம் நடந்த இந்த துப்பாக்கி சண்டையில 30 மாவோயிஸ்டுகள் இறந்திருக்காங்க. அதன் பிறகு அவர்கள்கிட்ட இருந்து AK-47 ரக துப்பாக்கிகள் உட்பட பல ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஒரே நேரத்துல 30 மாவோயிஸ்டுகளை பாதுகாப்பு படையினர் வேட்டையாடி இருக்கிறது பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. முன்னதா கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி கன்கேர் மாவட்டத்துல 29 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு இப்போ 30 பேரை சுட்டுக் கொன்னிருக்காங்க. இந்த ஆண்டு மட்டும் பாஸ்டர் பிராந்தியத்துல மொத்தமா 194 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் துப்பாக்கி சண்டை நடந்த அபுஜ்மாத் வனப்பகுதிங்கிறது ஒரு அடர் காடு. இன்னும் புரியும்படி சொல்லணும்னா அபுஜ்மாத் வனப்பகுதிங்கிறது Chhattisgarh ல இருந்து மகாராஷ்டிரா வரைக்கும் சுமார் 6000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு. அடர் வனப்பகுதிங்கிறதுனால இங்க பதுங்கி இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகள் நாச வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம்.